Hello friends, இந்த வீடியோவில் 20 குட்டி குட்டி ஆங்கில வார்த்தைகளை தமிழில் கற்றுக்க போகிறோம். உங்களுக்கு இங்கிலீஷ் தெரியலைன்னா கவலைப்படாதீங்க, என் கூட சேர்ந்து கூச்சப்படாமல் ரிப்பீட் பண்ணுங்கள். இங்கிலீஷ் சுலபமாக கற்றுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. My name is Joe. I teach English and let's get into the video. Okay, நம்ம ஃபஸ்ட் சென்டென்ஸுக்கு வருவோம். எனக்கு பசிக்குது. எனக்கு பசிக்குது. I am hungry. I am hungry. அடுத்து எனக்கு தாகமாக இருக்குது. எனக்கு தாகமாக இருக்குது. I am thirsty. I am thirsty. உன் பெயர் என்ன? உன் பெயர் என்ன? What is your name? What is your name? நீ என்ன செய்கிறாய்? நீ என்ன செய்கிறாய்? What are you doing? What are you doing? நீ எப்படி இருக்கிறாய்? நீ எப்படி இருக்கிறாய்? அதுக்கு how are you? How are you? அடுத்த சென்டென்ஸ் உங்களுக்கு நல்லா தெரிஞ்சிருக்கும், ஸோ ட்ரை பண்ணுங்கள். நான் நல்லா இருக்கேன். நான் நல்லா இருக்கேன். இதை எப்படி சொல்லலாம்னு ட்ரை பண்ணுங்கள் பார்க்கலாம். ஈஸி தான். I am fine. I am fine. அடுத்து நன்றி. Thank you. Thank you. அடுத்து விட்டுவிடு. விட்டுவிடு. Just leave it. Just leave it. அடுத்து நான் மகிழ்ச்சியாக உள்ளேன். இதுக்கு I am happy. I am happy. நாங்கள் நன்றாக படித்தோம். We studied well. We studied well. ஏன் சிரிக்கிறாய்? ஏன் சிரிக்கிறாய்? இதுக்கு why are you laughing? Why are you laughing? லாஃபிங்னா சிரிக்கிறது. So why are you laughing? மழை திடீரென நின்று விட்டது. இதுக்கு rain stopped suddenly. Rain stopped suddenly. நேரத்தை வீணாக்காதே. Don't waste time. Don't waste time. நாங்கள் விரைவாக வந்துவிட்டோம். We reached early. We reached early. மரியாதையுடன் பேசுங்கள். Speak with respect. Speak with respect. நான் அனைத்தையும் மறந்துவிட்டேன். இதுக்கு I forgot everything.
I forgot everything. அவர்கள் எங்களுக்கு உதவினார்கள். அவர்கள் எங்களுக்கு உதவினார்கள். They helped us. They helped us. நான் உன்னை பார்த்தேன். இதுக்கு I saw you. I saw you. மரம் எங்கே இருக்கு? Where is the tree? Where is the tree? என்னால் இதை செய்ய முடியும். I can do this. I can do this. Okay friends, இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் போட்டுக்கோங்க. தொடர்ந்து வர்ற வீடியோஸ் மூலமாக இங்கிலீஷ் கற்றுக்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இங்கிலீஷ் கற்றுக்க விருப்பப்படுற உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விடுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Thank you.